Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பொன்னி சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஜெயந்தி அவங்க வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா மறியல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது இது வீடியோ வந்து வெளியாகிருக்கு, அதுக்கு தான் வந்து சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியே மறியல் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, வீட்டுக்குள்ளே ஜெயந்தி பொண்ணுக்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பொன்னி செல்லில் இருந்தால் அந்த வீடியோ வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சைபர் கிரைமில் கிரைமில் சொல்லியிருக்காங்க போல். உடனே பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கிட்ட ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு சொல்லிட்டு இருக்காங்க, நீ தான் அப்படி பண்ண, என்ன வந்து நீ இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் நீ இங்கேயே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு கத்திட்டு இருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பொண்ணு இருக்கிற வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஜெயந்திக்கு பொட்டி எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே என்னன்னு சொல்கிறாங்கன்னா, சரி இரு, நீ என்ன தான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் கேட்குறாரு. உடனே அவர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயந்தி பொண்ணு இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோடனே பொண்ணு அழுதுகிட்டே வந்து நான் இந்த வீட்டில் இருந்து கிளம்பி போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. பிரீத்தியோட வேலை தான் போல். பிரீத்தி ரொம்ப ஹாப்பியாக இந்த வீட்டில் உன்னோட ஆட்டம் முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மைண்ட் வைஸில் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பொன்னி போக விடுவாரா சக்தி, இல்லை என்ன நடக்கும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காமல் பாருங்கள். எல்லாருமே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.